Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹெர்பலான hair dye தான். ரெண்டு மாதம் ஆனாலும் உங்கள் முடி வந்து அப்படியே கருப்பாகவே நல்லா கலர் நிற்கணும் அப்படின்னா இந்த herbal hair டையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்பவுமே ஒரு ஃப்ரெஷ்ஷான பொருட்களை வச்சு நான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கருமை வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்மை விட அதிகம் கருப்புன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான் இன்றைக்கி செம்மையாக இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், நீங்கள் என்ன தான் போட்டாலும் கையில் ஒட்டினது ஒட்டினது தான். அந்த அளவுக்கு வந்து கரு கரு கருன்னு இருக்குது. இது நீங்கள் முடியில் அப்ளை பண்ணுறப்போ இளநரையாக இருந்தாலும் சரி, முதுநரையாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து அக்கா தாடிக்கு யூஸ் பண்ணலாமா, மீசைக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இது எல்லா இதுக்குமே யூஸ் பண்ணலாம். செம்மையாக வந்து ரிசல்ட்டும் கொடுக்கும். ரெண்டு மாதம் வரைக்கும் உங்கள் கலரும் ரொம்ப நீடிக்கும். இது இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், சும்மா நீங்கள் கையில் அப்ளை பண்ணிங்கனாவே போதும், அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். இப்போ இந்த ஷேப்பில் நீங்கள் வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நீங்கள் இப்படி பண்ணுறப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. முடிஞ்ச பட்சத்துக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது ஊற வைங்க. ஊற வச்சு நார்மல் தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கிற ஒரே ஒரு ரிசல்ட் வந்து அதிக நாள் வந்து கலர் வந்து நிற்கணும், அதே மாதிரி அலர்ஜி இல்லாமல், பேன் தொல்லை, பொடுகு தொல்லை, முடி உதிர்தல் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு hair dye வந்து சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த hair dye வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் கிடைக்கக்கூடிய இந்த karupooravalli இலை சாதாரணமாக இப்போ எல்லார் வீட்லேயுமே நம்மளுக்கு வச்சுருக்குறோம். இது வந்து மருந்துக்கு ரொம்பவுமே ஒரு யூஸான ஒரு செடி. அதை வந்து நம்ம இன்றைக்கி ஹேர் டையில் வந்து இது பயன்படுத்துகிறப்போ உங்கள் உங்களுக்கு வெள்ளை முடியே வந்து வராமல் தடுக்கும். பாருங்கள், நல்லா ஒரு பத்து பதினஞ்சு இலைக்கு மேலே நான் அந்த karupooravalli இலையை எடுத்திருக்கேன். karupooravalli இலை அப்படிங்கிறது omavalli இலை, ஓகேங்களா? ரெண்டும் ஒன்று தான். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் சளி தொந்தரவு அதிகமாக இருக்கிறவங்க தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நல்லா வந்து ஒரு அரை டம்ளர் கால் டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சளி தொந்தரவு சுத்தமாக இருக்காது. இப்போ இந்த தண்ணியில் நல்லா இதை அலசிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்ததாக துளசி.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம மாலைக்கெல்லாம் வச்சு கட்டுவோம் இல்லையா, கருந்துளசின்னு இருக்கும், அது வேண்டாம், நார்மல் துளசி இது. இதுவும் அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது உங்கள் தலையில் இருக்கிற பேனு, ஈறு, பொடுகு, அரிப்பு அந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையும் சூப்பராக கிளியர் பண்ணி தலையில் இருக்கிற நீர் கோர்க்கிற அந்த பிரச்சனையும் ரெடி பண்ணி செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கு தான் இந்த துளசி எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நல்ல ஒரு வாசனையான ஒரு பொருள். ஹேர் டையில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப முடியும் உங்களுக்கு அந்த வாசனை அவ்வளோ இதாக இருக்கும். இந்த துளசியோட அந்த காரத்துக்கும் வாசத்துக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக பேன் தொல்லை வந்து வரவே வராது. இது நல்லா இந்த மாதிரி அலசிட்டு பிழிஞ்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி எடுத்துகிட்டு இப்போ அதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு நெல்லிக்காய், நெல்லிக்காயை காய வச்சு எடுத்திருக்கேன் நான். இதை சின்ன துண்டுகளாக வந்து இதை நீங்கள் சீவி உள்ளே சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் ப்ரெஸ் நெல்லிக்காய் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பொடியாக வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இப்போ வந்து அந்த பொடி இதில் சேர்க்கக்கூடாது. பொடியாக இருந்துச்சுன்னா எந்த கண்டிஷனில் சேர்க்கலாம் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து ரெண்டு நெல்லிக்காய் வந்து சேர்த்துருக்குறேன். அந்த விதைகள் மட்டும் எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் நார்மலாகவே நம்ம முடியை நல்லா கரு கரு கருன்னு மாற்றக்கூடியது, எப்போவுமே நரமுடி வராமல் தடுக்கக்கூடிய ஒரு பொருள். அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நெல்லிக்காய் வந்து போட்டாச்சு. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போது நம்ம எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி விட்டு இதை நல்லா வந்து உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இதோட சாறு ரொம்பவுமே நம்மளுக்கு தேவைப்படுது. இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப அதிகமாகலாம் தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். omavalli இலை நல்லா வந்து தண்ணி இருக்கிற ஒரு இலை, அதனால் ஒரு டம்ளர் ஊற்றுனிங்கன்னா போதும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டி வச்சுட்டு இதை அப்படியே நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. நல்லா பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனிங்கனாவே போதும். அந்த karupooravalli இலை இதெல்லாம் வந்து நல்லா தண்ணி இருக்கிற ஒரு செடி தான் அது. நல்லா சாறு கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி வந்து அரைச்சி பிழிஞ்சு எடுத்துருங்க.
அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாறு பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு. ரொம்பவுமே ஒரு அருமையான ஒரு சூப்பரான நல்லா திக்காக வந்து செம்மையாக ஒரு சாறு எடுத்தாச்சு. இப்போ இது எப்படி நம்ம hair dye வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது ஒரு இரும்பு வாணலி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கருஞ்சீரக பவுடர் வந்து நான் வந்து ஃபுல்லாகவே வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். மைல்டாக வந்து வறுத்ததுனால நான் திரும்பவும் ஒரு டைம் வந்து இது வறுத்துக்க போகிறேங்க. ஏன்னா நம்ம லேசாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்குறோம். இந்த இதுக்கு நல்லாவே வறுத்து பொடி பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பராக ரிசல்ட்டு கிடைக்கும். கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு வந்து எடுத்து ஹேர் டைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து லைட்டாக வறுத்து பொடி பண்ணதுனால திரும்பவும் ஒரு தடவை அந்த பவுட்ரை வறுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த கருஞ்சீரக பவுடரை நீங்கள் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகத்தை நீங்கள் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணால் நல்லாவே ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சேர்த்துக்கிற பொருள் வந்து குளிர்ச்சி அது வேண்டாம் தலைவலிக்கும் அப்படிங்கிற பிரச்சனை வந்து வராது. ஏன்னா நம்ம அதை வந்து சூப்பராகவே சூடு பண்ணி எடுக்கிறதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. இப்போ இந்த கருஞ்சீரக பவுட்ரை வந்து நல்லாவே வறுத்தாச்சு. இது கூட நம்ம முக்கியமாக சேர்க்கக்கூடியது அவரி இலை பவுடர். அவரி இலை பவுடர் அப்படின்னா நிறையா பேர் என்னக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது இண்டிகோ பவுடர் அப்படின்னு சொல்கிறவங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடையில், ஆன்லைன் ஷாப்பிங்கில் எல்லாத்துலேயும் கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு அவரி இலை பொடி வந்து நான் எடுத்திருக்கேன். ஏன்னா என்னோடய முடிக்கு தகுந்த அளவு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருஞ்சீரக பொடியும் அவரி இலை பவுடரையும் இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டிங்க அப்படின்னா இந்த அவரி இலைனால் இந்த அரிப்பு தொல்லை அலர்ஜியெல்லாம் வருதுன்னு சொல்கிறீங்களா, அந்த பிரச்சனை வந்து வராது. முடியும் நல்லா ரெண்டு மாதம் வரைக்கும் நல்லா கலரை வந்து தக்க வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பங்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அவரி இலைக்கு இருக்குது. சப்போஸ் எனக்கு அவரி இலை வேண்டாக்கா, எனக்கு வந்து சுத்தமாக சேராது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் விட்டுட்டு நாலு ஸ்பூன் மருதாணி பொடியை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவரி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மருதாணியை வந்து நீங்கள் சேர்த்து இதே இதில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். இப்போது மைல்டாக கம்மியாக வச்சு கருப்பாக லைட்டாக மாறுற வரைக்கும் இதை நீங்கள் வறுத்தெடுக்கணும். இப்போ கருஞ்சீரகமும் அவரி இலையும் பாருங்கள், ரெண்டுமே நல்லா வறுபடுது, புகையே வருது. இப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற சாறை பார்த்து மெதுவாக ஊற்றுங்க. சூடில் தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நல்லா இந்த மாதிரி வந்து வறுபடணும். கருப்பாக வறுபட்டதுக்கப்புறம் இந்த சாறை வந்து சேர்த்திங்க அப்படின்னா நல்லா கரு கரு கருன்னு hair dye வந்து ரெடி ஆகிடும். இது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவர் நைட் வந்து விட்டுறணும். கருப்பாக இருந்தாலுமே இது உடனே வந்து நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. நம்ம இது எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படியெல்லாம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் போக போக பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு அந்த அவரி இலை பொடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம போட்ட சாறு, கருஞ்சீரக பொடியெல்லாம் நல்லா மிக்சிங் ஆகி ஒரு தலைக்கு நம்ம அப்ளை பண்ணுற ஒரு கண்டிஷன் வந்து வரும். அது வரைக்கும் வந்து நீங்கள் இதை கொதிக்க வைக்கணும். ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் கொதிக்க வைங்க. இப்போ நிறையா பேர் நான் சொல்லியிருந்தேன், நெல்லிக்காவை வந்து அப்படியே சேர்க்க முடியல, எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்கல அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெல்லிக்காய் பொடியும் சேர்த்து வறுத்துக்கணும். அவரியில் சேர்த்து வறுத்தோம் இல்லையா, அதே இதில் வந்து இதையும் சேர்த்து வறுத்துட்டு நீங்கள் இந்த சாறை மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா மட்டும் கண்டிப்பாக இந்த omavalli இலையை நீங்கள் இந்த பக்குவத்தில் நீங்கள் ரெடி பண்ணி தலையில் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு தலைவலி பிரச்சனை, தலை நீர் கோர்க்கிற பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாங்க. பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா வந்து எப்படி திக்காகுது அப்படின்ட்டு. நம்ம அந்த போட்டிருக்கிற அவரி இலையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருஞ்சீரகம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலர் கொடுக்கும். இது வந்து அளவுகள் உங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் போட்டுக்கலாம். முடி ஃபுல்லாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு வந்து இப்போ தான் லைட்டாக முன்னாடி மட்டும் தான் இருக்குது அப்படின்னா அவரி இலை பொடி நீங்கள் ரெண்டு ஸ்பூன் எடுத்தால் போதும். சாறு வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக ஆகுங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த திக்காக வந்து ஃபுல்லாக எல்லாம் ஒன்றா கலந்து அந்த அவரி பொடியோடு நல்லா மிக்சிங் ஆகி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர வரைக்கும் கண்டிப்பாக இதை வந்து நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டு தான் ஆகணும். பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக வந்து கலர் திக்காயிருச்சு. அப்படியே பொறுமையாக விட்டுட்டிங்கன்னா மைல்டாக ஒரு தீ வந்து ரொம்ப அதிகமாக வைக்காமல் இந்த மாதிரி வந்து விட்டுருங்க. நம்ம எவ்வளோ சாறு ஊற்றணும், ஆனால் hair dye வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா முடிக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது நம்ம தார் மாதிரி ஒரு கண்மை ரேஞ்சில் வந்து கலர் மாறும். இது நம்ம அப்படியே அப்ளை பண்ணாமல் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கீழே இறக்கி வச்சுக்கலாம். இப்போ கீழே இறக்கி வச்சாச்சு பாருங்கள். இப்போ இதை அப்படியே நல்லா ஆற விட்டுருங்க. இதை அப்படியே நீங்கள் ஆற விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆரம்பித்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதை நீங்கள் உடனே அப்ளை பண்ண வேண்டாம். இது ஒரு நைட் வந்து அப்படியே மூடி வச்சுட்டு காலையில் நீங்கள் வழக்கம் போல் எழுந்திரிச்சு குளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணிக்கோங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது இதை தலையில் இந்த ஹேர் டையை வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இப்போவே இந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குது. நீங்கள் காலையில் பார்க்குறப்ப ரொம்ப மை மாதிரி வந்து வந்துடும். நல்லா கலரும் வந்து ரெண்டு மாதம் வரைக்கும் உங்களுக்கு நிற்கும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நைட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த hair dye வந்து கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக ரொம்ப கரு கரு கருன்னு மாறி இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம நைட்டு வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து நல்லா கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லாவே எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலர் வரும் நம்மளுக்கு. மை மாதிரி வந்து கலர் மாறிடும். ரெண்டு மாதம் ஆனால் கூட உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் இந்த இலைகளை வச்சு நம்ம ரெடி பண்ணுறப்போ நல்லாவே உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். இது வந்து நீங்கள் வயதானவங்களாக இருந்தாலும் சரி, இளநரை முதுநரை ரெண்டுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு hair dye தான் இது. சரி, இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா முடி வந்து இந்த மாதிரி பள பள பளன்னு இருக்கணும். எண்ணெய் பசை சுத்தமாக இருக்கக்கூடாது. ஃபஸ்ட் நாளே நல்லா அழுக்கு இல்லாமல் குளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணலான்னு பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு நரைமுடி இருக்கிற இடத்துல மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ப்ரஷ்லேயே வந்து அழகாக நீங்கள் தொட்டு சூப்பராக போடலாம். இல்லை கையில் போடணும் அப்படின்னா க்ளவுஸ் வந்து போட்டுக்கோங்க. எனக்கு இந்த உச்சந்தலையில் அதிகமாக இருக்குது, அந்த இடத்துல நான் உங்களுக்கு அப்ளை பண்ணியே காமிக்கிறேன். தலை அரிப்பு தொல்லை, அதுக்கப்புறம் பேன் தொல்லை, இந்த பிரச்சனை இல்லை, பொடுகு தொல்லை எதுவுமே இருக்காது உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பொருளெல்லாம் நம்ம இதில் சேர்த்துருக்கோம் இல்லையா. இந்த மாதிரி வந்து நீங்கள் நரைமுடி இருக்கிற இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். எல்லா பக்கமும் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பாட் ஸ்பாட்டாக பிரிச்சுட்டு அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து இந்த வேர்க்கால்கள் இதை வந்துட்டு நீங்கள் டச்சப் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஃபைனலாக நீங்கள் எல்லா பக்கமும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முடியும் நல்லா வந்து இதுக்கு வளரும். பாருங்கள், இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. நம்ம கெமிக்கல் hair dye ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மேலெல்லாம் கருப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே பார்த்திங்க அப்படின்னா அந்த வேர்க்கால்கள்லாம் வெள்ளையாக தான் இருக்கும். மெதுவாக தான் சரியாகும். இது தொடர்ச்சியாக நீங்கள் முயற்சி பண்ணுறப்போ கலர் ரெண்டு மாதம் வரைக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்கும்.
இதே மாதிரி எல்லா பக்கம் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபைனலாக இந்த மாதிரி கொண்டை போட்டுட்டு இங்கே பாருங்கள், முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி டச் அண்ட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அதிகமாக நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காதோரம், நெத்தியில் அந்த இடத்துல தான் நம்மளுக்கு அதிகமாக வரும். இந்த மாதிரி வந்து டச்சப் பண்ணி விட்டுடலாம். கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் வந்து போடுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம், சப்போஸ் ரெண்டு மணி நேரம் தலை நல்லா ஊற வைங்க. அப்போ தான் வந்து இது நல்லா ரிசல்ட்டும் உங்களுக்கு கொடுக்கும், கலரும் வந்து நிற்கும். கண்டிப்பாக கெமிக்கல் ஷாம்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் ஹெர்பலாக வந்து யூஸ் பண்ணுங்கள். நிறையா பேர் இந்த குளிக்கிறப்போ திரும்ப ஷாம்பு போட்டு குளிக்கலாமான்னு கேட்காதீங்க. இது நீங்கள் போடுறப்ப தலையில் எண்ணெய் இல்லாமல் அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து நீங்கள் ஆயில் போட்டு சீயக்காய் தூள் போட்டு குளிச்சுக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் இதை வந்து சும்மா தான் வந்து வாஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.